அன்பான மக்களே, நம்மளோட ஐயனார் துணை பயங்கரமாக போயிட்டுருக்குங்க. ரிசப்ஷன் ஒரு வழியாக நடந்துருச்சு. சேரன் வந்து அழகாக வந்து பேசி அந்த பொண்ணு மனசு மாறி வந்து ரிசப்ஷன் நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. நம்மளோட நடேசன் வந்து சூப்பராக ஒரு விஷயத்த பண்ணிட்டாரு. அதாவது சோழனுக்கு சாதகமாக நடந்துருச்சு. அந்த இடத்துல ஒரு விஷயம் கவனிச்சிங்களா? கார்த்திகாவில் சேரனோட பேர். அந்த பொண்ணு வந்து ஒரு அழகாக ஒரு கனவு காண்டது இல்லையா, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, சூப்பராக இருந்தது. நம்மளோட கார்த்திகா பண்ணது அவங்க ரெண்டு பேர்த்துக்குமே நல் சீக்கிரமாக கல்யாணம் ஆனால் நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி தோணுது. அது இப்போதைக்கு நடக்குமா அப்படின்னு சொல்லி எனக்கு தெரில. ஆனால் ரிசப்ஷன் வந்து நடந்தது அவ்வளோ ஒரு அழகாக, ஒரு பொறுப்பாக, ஒரு அண்ணனாக அவ்வளோ ஒரு நேர்த்தியாக வந்து ஒரு ஃபோட்டோகிராஃபரை கூட ஒரு மாதிரி இந்த அளவுக்கு எடுக்காதீங்க, போதும் அளவாக எடுங்க அப்படிங்கிறதுலேருந்து, ஏன்னா அந்த பொண்ணோட மனசில் அந்த பொண்ணோட மனசை புரிஞ்சுக்கிட்ட சேரன் அவ்வளோ ஒரு அழகாக வந்து இன்னைக்கு நடந்துக்கிட்டாரு. நிஜமாகவே பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது. சோழன் வந்து அந்த பொண்ணை விரும்புகிறாரு, அவர் பண்ணுறாரு, அது ஓகே. ஆனால் சேரன் வந்து உண்மையாகவே அந்த குடும்பத்துக்கு ஒரு பொறுப்பான அண்ணனா, அப்பாவா, எல்லா விதமாக வந்து இருக்கார். நிஜமாவே கார்த்திகா வந்து கொடுத்து வச்ச பொண்ணு தான். கார்த்திகா வந்து சேரனை கல்யாணம் பண்ணால் கொடுத்து வச்ச பொண்ணு, நல்லா பார்த்துப்பாரு அப்படிங்கிறதுக்கு எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. நிஜமாவே சூப்பருங்க. அதாவது ஐயனார் துணையில் அவ்வளோ ஒரு அழகாக வந்து சேரனோட கேரக்டரை வந்து செதுக்கியிருக்காங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, எல்லாருமே லைக் பண்ணுறாங்க. அவ்வளோ அழகாக வந்து அவரோட கேரக்டரை வந்து சூப்பராக கொண்டு வந்திருக்காங்க. நான் நினச்சேன், என்னடா துரு துருன்னு இருக்கிறான் சின்ன பையன், இவனை போய் ஹீரோவாக போட்டிருக்காங்களே, இப்படி தான் தோணுச்சு. இந்த பொண்ணு கொஞ்சம் மெச்சூர்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் செம்ம ஹைலைட் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இதில் ஹீரோவே வந்து சேரன் தாங்க. அவ்வளோ நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. நீ போக போக எந்த மாதிரி கொண்டு போகிறாங்கன்னு சொல்லி பார்க்கலாம். மிஸ் பண்ணாமல் பார்க்கணும். மிஸ் பண்ணாமல் நான் பார்க்குறேன், அவ்வளோ நல்லா இருக்குது. டிஆர்பியில் செம்மையாக போயிட்டுருக்காங்க. இப்போ எட்டரை மணிக்கு தூக்கி போட்டாங்க. எட்டரை மணிக்கு எனக்கு பார்க்குறதுக்கு டைம் இல்லை, இருந்தாலும் நான் வந்து வெயிட் பண்ணி பார்க்குறேன். ஆனால் எனக்கு ஏழு மணிக்கு போட்டது எனக்கு கஃப் கம்ஃபர்டபுளாக இருந்தது. பரவாயில்ல, இருக்கட்டும். எட்டரை மணிக்கு போட்டிருக்காங்க. இருந்தாலும் செம்மங்க, செம்மையாக போயிட்டுருக்கு நம்மளோட ஐயனார் துணை. நல்லா இருக்குது. எல்லாருமே ஸ்கோர் பண்ணுறாங்க, எல்லாருமே சூப்பராக பண்ணுறாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. அவ்வளோ அழகாக வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. நடேசன் தான் இன்றைக்கி வந்து அசத்தி விட்டார், சூப்பராக வந்து பண்ணி விட்டார் அப்படின்னு சொல்லணும். நடேசன் இன்றைக்கி நல்லா ஸ்கோர் பண்ணிட்டார். அதே மாதிரி நம்மளோட சின்ன பசங்க பாண்டியனும் பல்லவனும் அவங்களுக்கு எதுவுமே தெரியாது இல்லையா, அதனால் வந்து அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் அவங்க கரெக்டு. நிலா வந்து அடுத்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்க்குறதுக்காக வெயிட் பண்ணுறேன். அதே சேரனே வந்து கரெக்ட் பண்ணி பேசி இங்கேயே இருக்க வச்சுருவாரு அப்படின்னு தான் தோணுது. என்ன மக்களே சொல்கிறீங்க? உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள், சரிங்களா?